அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிச்சோலை வெற்றிவேல் முருகனுடைய திருத்தலத்தில் இருக்கிறோம். இந்த திருத்தலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இது வந்து ஒரு பஞ்சமோக்கு மலை, அருள்மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொல்லிமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான மலை. இது வந்து இந்த இடம் வந்து பனிச்சோலை அப்படிம்பாங்க. பனிச்சோலை பக்கத்தில் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இளைய பெருமாள் மலை இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரொம்ப முக்கியமாக இந்த இடத்துல இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமி அம்மா சரஸ்வதி அம்மா இருக்காங்க. அவங்களுடைய தங்கைகள் இவங்கெல்லாம் இங்கேயே தங்கியிருந்து முருகருக்காக அருள் பணி செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமானவங்க. ஏன்னா இவங்க தனித்துவமாக வந்து பெண்களே இருந்து இந்த கோயிலை கட்டி இங்கே பல பக்தர்களை வர வச்சு மாதம் மாதம் அன்னதானம் நடத்துகிறாங்க. தைப்பூசம், பங்குனி உத்திரம், சித்திரக்கனி விழா, பல சிறப்பான விழாக்களை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து கொல்லிமலை பக்கத்தில் தான் இருக்குது. அதாவது நாமக்கல்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர். வேலம்பட்டி, அம்பாயிப்பாளையம் வேலம்பட்டிம்பாங்க. 10ஆம் நம்பர் டவுன் பஸ் வருது. அப்படி அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் துறையூர், நாமக்கல் டு துறையூர் போகிற வழியில் மகாதேவி கைகாட்டி, அதில் இறங்குனீங்கன்னா நீங்கள் அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளுக்குள்ளே இருக்குது இந்த பனிச்சோலை முருகர் கோயில். சுற்றிலும் பார்த்தீங்கன்னா இயற்கை சூழலில் தோட்டங்கள் நிறைந்திருக்கிறது. எல்லாமே தோட்டங்கள். இது வந்து அங்கே பாருங்க, அது இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிறது இளைய பெருமாள் கோயில். மேலே வந்து பெருமாள் அவருக்குண்டான ஒரு கோயில் இருக்குது. இது அற்புதமான ஒரு வரலாற்று தலம். இன்னைக்கு வந்து தைப்பூசம். தைப்பூசத்துக்கு எல்லாருமே பூரா பார்த்தீங்கன்னா தோட்டத்திலேருந்து எல்லாமே வண்டி வாகனங்களோட வந்து எல்லா குடும்பத்தோடு வந்து அன்னதானங்களை வந்து செய்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு தோரணங்கள், வாழை மரம்லாம் கட்டி இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள்லாம் வந்து இந்த முருகருக்கு ரொம்ப அற்புதமான ஒரு விழாவை வந்து சிறப்பாக செஞ்சிட்ருக்கிறாங்க. பாருங்க, சமையல் வேலையெல்லாம் அற்புதமாக நடந்துட்டு இருக்குது. ஏன்னா இது பொழுது வரல எல்லாம் மக்கள் கூட்டம் வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா அப்படியே மக்கள் வருவாங்க, வழிபாடு செய்வாங்க, போவாங்க. இப்படி பல வகையாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து ரொம்ப சிறப்பு பெற்ற முருகர் தலம். வெற்றிவேல் முருகன், பனிச்சோலை வெற்றிவேல் முருகனுடைய தலம். இங்கே பார்த்தீங்கன்னா அருமையாக ஒரு அம்மா வடை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமாம், பார்த்துங்க பாருங்க, அன்னதானத்துக்காக எவ்வளோ வடை போடுறாங்க பார்த்தீங்களா. மக்களுக்கு வரக்கூடியவங்களுக்கு வடை பாயசத்தோட நல்ல விருந்து கொடுக்கணும், தைப்பூசத்துக்காக அவங்க தயார் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய நண்பர் இவர் பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல இருந்து வந்திருக்கிறார். நம்மளுடைய சதாசிவம் ஐயா, இந்தியன் பேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு ரிட்டையர்மெண்ட்டு. அவர் ஐயா இங்கே இதை கேள்விப்பட்டு, தல வரலாறு கேள்விப்பட்டு இங்கே வந்திருக்கிறாங்க. இவர் வந்து அகவை முதிர்ந்த தமிழறிஞர், தமிழ் செம்மல், தமிழ்நாடு அரசால தமிழ் செம்மல்னு அங்கீகாரம் பெற்றக்கூடிய அற்புதமான பெரியவர் வந்து இன்னைக்கு திருப்பூர்ல இருந்து அவர் இங்க தல வரலாறு பேசுவதற்காக வந்திருக்கிறாரு. இங்க எல்லாம் நிறைய குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப அற்புதமா மகிழ்ச்சியா இங்க வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க.
முருகருக்கு உண்டான அற்புதமான அழகான நம்மளுடைய பாருங்க குழந்தைங்களாம் ரொம்ப ஆர்வமாக அபிஷேகத்தை முருகருடைய ஆராதனையை பார்ப்பதற்காக ரொம்ப இருக்காங்க. பனிச்சோலை வெற்றிவேல் முருகனுடைய இங்கே பாருங்க, இவர் வந்து விநாயகர் பெருமான் முருகருக்கு ஞான பழத்தை கொடுத்த, தான் பெற்ற அந்த ஞான பழத்தை இங்கே பனிச்சோலையில் தான் வெற்றிவேல் முருகனுக்கு கொடுத்து தன்னுடைய தம்பியை வந்து ஞானத்துக்குரிய கடவுள் நீ தான், உனக்கு தான் அந்த ஞானப்பழம் அப்படின்னு சொல்லி அவர் இந்த இடத்துல ஈகையோடு அன்போடு தன்னுடைய தம்பிக்காக கொடுத்த இடம்தான் இந்த பனிச்சோலை வெற்றிவேல் முருகன். இங்கே பாருங்க, அவர் வந்து விநாயகர் பழம் கொடுக்குறாரு பாருங்க. அதாவது சித்தர்கள் முன்னிலையில், சிவன் பார்வதி முன்னிலையில், லட்சுமி நாராயணனுடைய முன்னிலையில் கொடுக்குறாங்க. இது தலவரலாறுங்க, மிக அற்புதமான தலவரலாறு, பனிச்சோலையினுடைய தலவரலாறு. பண்டைய காலத்தில் முருகன் ஞானப்பழத்திற்காக கோபித்து கொண்டு குன்றிருக்கும் இடமெல்லாம் குடிகொண்டு இருந்தார். சிவனும் பார்வதியும் விநாயகரும் சித்தர்களும் கொல்லிமலை தவப்பாறையில் கன்னிமார் பாறை தவநிலையில் இருக்கும் பொழுது முருகன் அருகில் பனிச்சோலையில் இருப்பதை உணர்ந்தார்கள். சிவனும் பார்வதியும் விநாயகர் சித்தர்களும் வந்து முருகனை சந்தித்தனர். விநாயகர், முருகா, நீயே உலகத்தை உண்மையில் சுற்றி வந்தவன், தந்தைக்கே ஓங்கார தத்துவத்தை விளக்கியவன் நீயே, உலக மக்களுக்கு ஆறறிவு தெய்வமாய் நீயே இருக்கிறாய், இந்த ஞானப்பழம் உனக்குரியது என விநாயகர் தம்பிக்கு தருகிறார். சிவனும் பார்வதியும் முருகா அண்ணன் கொடுப்பதை அன்போடு ஏற்றுக்கொண்டு இருவரும் ஒற்றுமையோடு இருக்க வேண்டவே முருகனும் மனமகிழ்ச்சியோடு ஞானப்பழத்தை சித்தர்கள் முன்னிலையில் பெற்ற இடம்தான் பனிச்சோலை வெற்றிவேல் முருகன் தலமாகும். மிக அற்புதமான இந்த தலவரலாறு கொண்ட இந்த அற்புதமான இந்த இறைத்தலம். ஆகவே இந்த அற்புதமான இந்த இறை தலத்திலே ஒரு தமிழ் கடவுள் முருகன் வெற்றிவேல் முருகன் வெற்றி கொண்ட இந்த அருள் தலத்திலே இன்றைக்கு தைப்பூச விழா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப மிக முக்கியமானவங்க இந்த சரஸ்வதி அம்மா தான். இந்த அம்மா தான் இன்னைக்கு கருவறைக்குள் பூஜைகள் செய்து
பாருங்க, அந்த பாப்பா ஒன்று எடுங்க. அதை சிக்க மாட்டீங்க
எல்லாத்தையும் எடுத்துருவோம்.
வந்த டிவி வந்த வசந்தம் டிவி வந்த
எல்லாத்துக்குமே ரொம்ப அற்புதமான தாயார் கருவறையில் சரஸ்வதி அம்மா இருந்து முருக பெருமானுக்கு மிக அற்புதமான ஒரு அலங்காரத்தை மேற்கொண்டிருக்கிறார்.
அதை பார்க்கும்போது
அபிஷேகங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வெற்றிவேல் முருகனை நாம் முழு மனதோடு வணங்குவோம், வாழ்த்துவோம்.
அப்பா அம்மாலாம்
நாம் அனைவரும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம்.